சாரி, கொஞ்ச நேரம், ஒரே நிமிஷம்.
சரி, சரி.
கோகிலமே நீ
ஏய் ரிலாக்ஸ், தண்ணி வேணுமா?
நடிப்பே. நான் ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு பாடுறேன்.
இல்ல இல்ல, ஓகே, ரிலாக்ஸ் ரிலாக்ஸ் ரிலாக்ஸ். நீ எந்திரி.
ஐயோ.
ஓகே, இதுக்கு மேல உலகத்துல ஒருத்தருக்கு பாட்டு வரல.
கோகிலமே நீ குரல் கொடுத்தால் உன்னை கும்பிட்டு கண்ணடிப்பே, வெண்ணிலவே உன்னை தூங்க வைக்க உந்தன் விரலுக்கு சுளுக்கெடுப்பே, என் காதலின் தேவையை காதுக்குள் ஓதி வைப்பேன், என்னவளே அடி என்னவளே என் இதயத்தை தொலைத்து விட்டேன்.
ஆஹா, ஆஹா. இந்த பாடலில் இதயம் தொலைத்தவர் யார்?
ஓகே, because எனக்கு இது மாதிரி ஒரு ஆள் இந்த செம்மையா அப்படியே பாட்டு பாடி அது மாதிரி I literally fell in love with a song.
Song, yeah.
Yeah, and
அவங்க வந்து ஆ அப்படின்னு அவங்களை இம்ப்ரெஸ் பண்ண வைப்பேன், வாவ் அப்படின்னு சொல்ல வைக்க முடியும் அப்படிங்கிறவங்க you can come and perform here. என்ன பாட போறீங்களா?
മലരേ നിന്നെ കാണാതിരുന്നാൽ വിഴിമേകിയ നിലവെല്ലാം മായുന്ന പോൽ ഞാനെൻ്റെ ആത്മാവിനാളത്തിനുള്ളിൽ അതിലോളമാലോളമറിയാതെ സൂക്ഷിച്ച് അലതല്ലിൻ പ്രണയത്താൽ ഉണരും മലരേ.
ஏய் சூப்பர் மேன். கிளாஸ். என்ன பேர் உங்க பேரு?
Vishnuram. Vishnuram.
Vishnuram. I am very impress அப்படிங்கிறவங்க யார்?
அவர் பாடும்போது அப்படியே அவர் லிப்பே தான் பார்க்க தோணுது. செம்மையா இருக்கு, சான்ஸே இல்ல.
அவர் பிசிக் வேற செம்ம வேலையே அழகா வேற இருக்காரா பாக்கிறதுக்கு, டாலா. டேய் விழுந்துட்டேன் சீரியஸா.
அதாவது உலகத்திலே கஷ்டம் என்ன தெரியுமா, பொண்ணுங்க 10 பேர் புகழையில அதை நின்னு ஒருத்த கேட்கணும் வேற.
நிலத்தினில் உன் நிழல் விழ ஏங்குவேன், உடையென எடுத்து என்னை உடுத்து நூலாடை கொடி மலர் இடையினை உறுத்தும் ரோஜா. உடல்கள் தான் ரெண்டு, உணர்வுகள் ஒன்று, ரோஜா ரோஜா ரோஜா.
சொல்லுங்க. உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், ஒரு திங்கள் தீண்டவும் விடமாட்டேன், அது பாடணுமா?
உன்னை தென்றல் தீண்டவும் விடமாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விடமாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன் ரோஜா.
சார் சீரியஸ்லி அந்த லைன் மட்டும் அவர் பாடி இல்லைன்னா நானே வந்து கேட்டிருப்பேன். Thanks அவங்க சொன்னதுக்கு. தென்றல்
சார் ஏன் சொன்னேன்னா அவர்கிட்ட அவர் ஒரு மாதிரி இழுக்கிறார் சார்.
அப்பா, ஏ உன்னை காப்பாத்துறது கஷ்டமா போயிரும் போல இருக்கே.
சார் கடிச்சு தின்றலாம் போல இருக்கு சார் பாடுறது.
லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப் ரொம்ப கரெக்டா சொன்ன பாட்டு இது.
எங்க போன ராசா சார், மரியான்ல.
ஓகே, எங்க போன ராசா.
எங்க போன ராசா.
இல்ல, காதலை பற்றி இந்த பாடல் முழுமையாக இருந்தாலும் கூட ஒரு குறிப்பிட்ட 2 வரியோ 3 வரியோ தான் அப்படியே பட்டார நெஞ்சில் அறையும்.
உண்மை காதல் யாரென்றால் உன்னையும் என்னையும் சொல்வேனே, நீயும் நானும் போயென்றால் காதலை தேடிக் கொள்வேனே.
கண்மூடி தூங்கும் நேரம் கடவுள் வந்து போனது போல் என் வாழ்வில் வந்தேவானாய் ஏமாற்றம் தாங்கலையே.
சூப்பர்.
கண்மூடி திறக்கும் போது கடவுள் எதிரே வந்தது போல.
காற்றில் இலைகள் பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை.
காற்றில் இலைகள் பறந்த பிறகும் கிளையின் தழும்புகள் அழிவதில்லை.
என் கண்ணு போல இருக்கணும், என் பிள்ளைக்கு தகப்பன் ஆகணும், அந்த கடலோரம் நம்ம பசங்க கொஞ்சி விளையாடணும்.
என் விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும், நசுங்குற அளவுக்கு இறுக்கி நான் பிடிக்கணும்.
என் விரல் இடுக்குல உன் விரல் கிடக்கணும்.
உங்களுக்கு என்ன பாட்டோட வரிகள் ரொம்ப பிடிக்குமா? எதிர்பார்க்கல, இங்க அப்படித்தான் நடக்கும். உங்களுக்கு எந்த பாட்டுடைய வரிகள் ரொம்ப பிடிக்கும்?
எங்கே எனது கவிதை.
எங்கே எனது கவிதை கனவிலே.
இவர் பாட்டுல எது பிடிக்கும்?
போகும் பாதை தூரம் இல்லை, அதுல எல்லாமே.
ஓகே, இந்த வயலின்ல வாசிங்க வருதான்னு பார்ப்போம். வாவ். அந்த மாதிரி உங்களுக்கு தோல்வியின் வழியில் நீங்கள் பாடும் பாடல்.
வெண்மதி வெண்மதி ஏன் இல்லை, அந்த சாங் வந்து ஒரு லவ் ஃபெயிலியர் ஆன உடனே அந்த பாட்டு வந்து பாடியிருக்கு.
வந்து விழுந்தது மின்னலின் ஒளி.
பிரேமம் ஹீரோ வாங்க, ஆண்டவன் கட்டளை ஹீரோ விஜய் சேதுபதி வாங்க, எங்க ஒரு வெக்கத்தின் ஹீரோ வாங்க, வச்சிரும் ஒரு போட்டியை. The best of you ஒரு சரணம் தான். ஓகே.
எழுதும் வழிகள் எழுதா மொழிகள் எனது கலாபம் போலாடும் கனவில் வாழ்கின்றேனே, பார்த்தேன் ஏனதில் தோற்றேன்.
Nice, good.
நிலவிடம் வாடகை வாங்கி விழி வீட்டில் குடி வைக்கலாமா? நான் வாழும் வீட்டுக்குள் வேறாரும் வந்தாலே தகுமா? தென்மலை தேர்க்குக்கு நீதான் உந்தன் தோள்களில் இடம் தரலாமா?
நீரும் செம்புலச்சேரும்.
நைஸ்.
கார விட்டு திண்ணையில கறிக்கு மஞ்சள் அரைக்கையில கரிச காட்டு ஓடையில கண்டாங்கி துவைக்கையில நெல்லு களத்து மேட்டில் என்ன இழுத்து முடிஞ்சுகிட்டு போறவளே, நான் தந்த மல்லிகைய நட்டாத்தில் போட்டு விட்டு அரளி பூவச்சூடி எழுதபடி போறவளே, ராசாத்தீ உசுறு என்னதில்லை.
யார் பாடினது யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க பக்கத்துல நீங்க போய் நின்னுக்கலாம், அவ்வளவு. 2 3 4 5. ஒரு ஓட்டுல ஜெயிச்சு விட்டாரு உங்களை.